யோகா என்பது மூச்சை கட்டுப்படுத்துவது என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் சித்தர்கள் அதற்கு அப்பாற்பட்ட ஒன்றை பற்றி பேசினர். மூச்சு விடாத மூச்சு. வித்தியாசம் தெரியுமா?
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
வெறும் மூச்சை கட்டுப்படுத்துவதற்கும் சித்தர்கள் பேசும் வாசி மூச்சுக்கும் என்ன வித்தியாசம்? வெறும் மூச்சு என்பது குழந்தை பிள்ளையிலிருந்து விஞ்ஞானி வரைக்கும் ஞானி வரைக்கும் தெரியும். வெறும் மூச்சு என்பது மூக்கின் வழியாக ஏறி இருதயத்தையும் ஏழு சக்கரங்கள் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விசுத்தி, ஆஞ்ஞை, சகசிராரம், இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசமும் ஏழு சக்கரங்களிலும் செயல்படுகிறது. காலை ஆறு டு ஆறு நாற்பது வரை மூலத்தில் செயல்படுகிறது. ஆறுநூறு சுவாசம். ஆறு நாற்பத்தி ஒன்று டு ரெண்டு வரை பிறப்புறுப்பில் ஆறாயிரம் சுவாசம் உருவாகிறது. மணிபூரகத்தில் சுவாசம் ஆறாயிரம், இருதயத்தில் சுவாசம் ஆறாயிரம், கண்டத்தில் சுவாசம், நெத்திப்பற்றில் சுவாசம், கபால உச்சியில் சுவாசம். இந்த இருபத்தி ஓரு ஆறாயிரத்தி அறுநூறு மூச்சு காத்தையும் கவனித்தால், பதிமூணு வருஷம் கவனித்தால் பதிமூணாவது வருஷம் வாசி என்பது உன்னுடைய கொப்புளிலிருந்து சுவாசம் உள்முகமாக சுவாசம் ஏறி கண்டம் வழியாக உண்ணாக்கில் மேலே ஒரு தொங்கும் உண்ணாக்கு என்று சொல்வார்கள். அந்த உண்ணாக்கின் வழியாக இந்த சுவாசம் மூக்கு வழியாக ஏறி நெற்றிப்பூட்டுக்கு ஏறி கபால உச்சி ஏறுகிறது. அப்பொழுது எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் இயக்குகின்ற சுவாசம் சரீரத்துக்குள்ளே இருக்குது, வெளியில் இல்லை. வெளி மூச்சு என்று வெறும் மூச்சு என்று நினைக்காதே. இதை பழகினால் பதிமூணு ஆண்டு கழித்து உன் சுவாசம் உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லீரேன் விருத்தரும் பாலராவர் மேனியும் சிவந்திடும் அருள்தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மை உண்மையே. அப்பொழுது கொப்புள் கொடியிலிருந்து உள்முகமாக ஏறுகின்ற சுவாசம்தான் வாசி யோகம். அதுதான் சித்தர்கள். அதற்கு தான் பதிமூணு ஆண்டுகள் பயிற்சி. அந்த பதிமூணு ஆண்டுகள் பயிற்சியில் ஒவ்வொருத்தருக்கும் எட்நூற்றி ஐம்பது கோடி மக்களுக்கு எட்நூற்றி ஐம்பது அறிவின் மூலம் சுவாசத்தை கபால உச்சிக்கு இறைவன் ஏற்றுகிறான். அந்த இறைவன் வெளியில் நீ கற்பனை பண்ணுகின்ற இறைவன் அல்ல, உன்னுள்ளே இருக்கின்ற இறைவன் ஒளி. அவன்தான் உன் சுவாசத்தை கட்டுப்படுத்தி கபால உச்சிக்கு ஏற்ற முடியுமோ ஒழிய, அறிவின் மூலயமோ அடுத்தவர்கள் சொல்லிக் கொடுத்த விஞ்ஞானத்தின் மூலமோ அடுத்தவர் சொல்லிக் கொடுக்கிற வாசி யோகத்தின் மூலமோ அடுத்தவர் சொல்லிக் கொடுக்கின்ற தியான யோகத்தின் மூலமோ கண்டிப்பாக கிடைக்காது. இறைவன் அருளால் கொப்புள் கொடியிலிருந்து உருவாகி கண்டம் வழியாக, நெற்றிப்பொட்டு வழியாக, கபால உச்சி வழியாக, பிடரி வழியாக வருகின்ற வாசிதான் ஒரிஜினல் வாசி யோகம். அதை அடைந்தவர்கள் கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். உள் ஒளியை கண்டவர்கள் யாரும் இது போன்று பேட்டி கொடுக்க மாட்டார்கள், விளக்கம் சொல்ல மாட்டார்கள். எல்லாம் என் ஈசன் பேரண்ட ஒளி. பேரண்ட ஒளி இயக்குகிறது, பிண்ட ஒளி இயக்குகிறது. பிண்டம் உருவாகிறதுக்கு காரணமாக இருக்க பெண் உறுப்பும் ஆண் உறுப்பும் இருந்து கபால மூலாதாரத்திலிருந்து சுவாசம் கபால உச்சிக்கு ஏறுவது என்பதே இந்த மூச்சு காற்று. இந்த மூச்சு காற்றை சித்தர்கள் உயர்ந்த நிலையில் தன்னுள்ளே அறிந்து சுவாசம் இருதயத்தை அடக்கினார்கள். இருதயத்தை அடக்கியவுடன் ஒளி கிடைத்தது. ஒளி கிடைத்தவுடன் பசி, அன்னம், தூக்கம் கெட்டது. பசி, அன்னம், தூக்கம் கெட்டவுடன் அவர்களுக்கு தேவை சுவாசம். அந்த சுவாசத்தை கபால உச்சி தேட்டினார்கள். சப கபால உச்சி பிளந்து, கபால உச்சி பிளப்பதற்கு முன் அவர்கள் கண்டது விந்து கீழ் நோக்கி இறங்காது, மலம் கீழ் நோக்கி இறங்காது, பசி இருக்காது, தாகம் இருக்காது, உறக்கம் இருக்காது. தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம்? விந்து நிலைதனை அறிந்து விந்து கண்டால் விதமான நாதம் அது குருவாய் போ. நாதம் என்ற ஒலி கேட்கும். அந்த ஒலி கேட்டவுடன் அவர்களுக்கு சில சித்துகள் கிடைக்கும். அசரீரி என்று சொல்லுகின்ற போது ஃப்ரீக்குவென்சி எப்படி ஒவ்வொரு ஒலி அதிர்வுகளும் இருக்கிறது. உன் ஃபோன் எடுத்துக்கொண்டால் ஜியோ, வோடோபோன், பிஎஸ்என்எல் என்ற ஒலி கதிர்களை ஃப்ரீக்குவென்சி வாங்கி சிம்மில் அதிர்வுகள் ஏற்பட்டு அந்த அதிர்வுகள் உமக்கு ஒலி ஒலி அலைகளாக தருவதால் முகம் பார்ப்பதும் பேசுவதும் கேட்கிறீர்கள். ஆகவே சித்தர்கள் சூட்சும தேகத்தில் தன் சிஷியர்களுக்கு உட்கார்ந்த இடத்திலே போதிக்கிறார்கள், போதித்து கொண்டிருக்கிறார்கள். சித்தர்கள் உலாவி கொண்டிருக்கிறார்கள். உலகம் முழுதும் பிரபஞ்சம் முழுதும் நடக்கிறதை அறிந்து கொள்கிறார்கள். ஒரு கொசு செத்தால் நாம் எப்படி வேதனைப்படுவதில்லையோ அதுபோல் ஒரு மனித உருவம் கோடான கோடி உருவம் அழிந்தாலும் சித்தர்கள் வேதனைப்படுவது இல்லை. ஆகவே அந்த மூச்சு எத்தனாயிரம் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசம் மூச்சு எவன் பழகி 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 அந்த சுவாசத்தை பேங்க் டெபாசிட்டில் எத்தனை கோடி இருக்கிறதோ அத்தனை கோடி வரைக்கும் ஏடிஎம்மில் சொருவி எடுத்துக்கொள்ளலாம். பேலன்ஸ் தீர்ந்து விட்டால் முடியாது. ஆகவே உனக்கு இறைவன் கொடுத்த மூச்சியை உன்னுள்ளே அடக்கி ஆள்வது இந்த யோக வித்தை. நம சிவாய.